அனைவருக்கும் வணக்கம்ங்க. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகர ராசிக்கு gurupeyarchi பலன் எப்படி இருக்குது அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். மகர ராசி வந்து கடந்த ரெண்டரை வருஷமாக வந்துட்டு ஏழரை சனி ரெண் ஏழரை சனியில் ஜென்ம சனியை கிராஸ் பண்ணி வந்து இப்போ பாத சனியில் வந்து ஆல்மோஸ்ட் ஒன் இயர் முடிச்சுட்டாங்க. இன்னொரு ஒன் ஒன் இயர் ஒரு வருஷம் டிசம்பரில் ஆச்சு குரு லாஸ்ட்டு சனி பயிற்சி. ஒரு வருஷம் மூணு மாதத்தை ஒரு வருஷம் மூணு மாதத்தை கடந்துட்டாங்க. ஆல்மோஸ்ட் பதினஞ்சு மாதத்தை முடிச்சுட்டாங்க. இன்னும் ஒரு ஒன்றரை வருஷம் வந்து அவங்களுக்கு வந்து பாத சனி இருக்குது. ஸோ அதனால் ரொம்ப பயப்பட தேவையில்லை. சனி போகும்போது கொடுத்துட்டு போகணும்னு தான் சொல்லுவாங்க. அதுவும் சனி வந்து மகர ராசிக்கே அதிபதி அப்படிங்கிறங்காட்டி நல்லதே நடக்கும் அப்படின்னு நினைப்போம். அண்ட் குரு பார்த்தீங்கன்னா எங்கேருந்து எங்கே போகிறாரு மகர ராசிக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இத்தனை நாளாக நாலாவது இடத்துல இருந்த குரு மகர ராசிக்கு இப்போ அஞ்சாவது இடமான ரிஷபத்துக்கு போகிறாரு. rishbam வந்து சுக்கிரனோட வீடு. ஸோ மகர ராசிக்கு வந்து ரொம்பவே நல்லாவே இருக்கும். இவர் ரிஷபத்தில் இருந்துட்டு அவர் என்னென்ன இடத்த பார்க்குறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகர ராசியவே பார்க்குறாரு. அதுக்கப்புறம் ஒன்று அஞ்சு ஒம்பது பதினொன்று ஆகிய இடத்த பார்க்கறதுனால அஞ்சில் குரு கெஞ்சினாலும் கிடைக்காது, ஓடி போனவங்களுக்கு ஒம்பதுல குருன்னு சொல்லுவாங்க. அண்ட் பதினோராம் இடமான பாகிஸ்தானத்துலேயும் ஐ மீன் லாபஸ்தானத்துலேயும் வந்து குரு பார்வை விழுகிறதுனால எல்லாமே உங்களுக்கு நல்லதாக தான் அமையும். புதுசாக வேலை தேடிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். நீங்கள் ஒரு மாதத்துக்கு முன்னாடி வந்து வேலை தேட ஆரம்பிச்சிடணும், கண்டிப்பாக கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஏதாவது தொழில் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா இவ்வளோ நாள் செஞ்சு போட்ட தொழில் எல்லாமே வந்து உங்களுக்கு நிறைய லாஸ் ஆகிருக்கும், கடன் ஆயிருக்கும். இனிமேல் செய்ய போகிற தொழில் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வெளிநாடு போகிறவங்களுக்கும் கண்டிப்பாக வெளிநாட்டு முயற்சிக்கான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது எல்லாமே மகர ராசிக்கு வந்து இந்த இயர் வந்து ஃபேவரபுளாக தான் இருக்கும். திருமணமாகாதவங்களுக்கு திருமணம் நடக்கும், குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடைக்கும். ஸோ இது எல்லாமே வந்துட்டு ரொம்பவே நல்லாயிருக்கு. மகர ராசி தான் வந்து டாப் ஒன்ல இருக்குது குரு பயிற்சியில் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா பாதசனியும் முடிய போகுது அண்ட் குரு பயிற்சியும் நல்ல இடத்துல இருக்கிறாங்காட்டி ரொம்பவே சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அஞ்சில் குரு, நாலில் குரு, அஷ்டம குரு வந்து உங்களை பாடாப்படுத்திடுச்சு, உடம்பு முடியாமல் நிறைய துன்பப்பட்டீங்க, இனிமேல் உடம்பு எல்லாமே நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் அடுத்த ஒரு குரு பயிற்சியில் வந்து ஆறில் குரு, ஆறில் குரு ஊரில் பகைன்னு சொல்லுவாங்க. ஸோ அது எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல. ஸோ நீங்கள் எதுக்கும் கவலைப்படாமல் நீங்கள் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி நல்லா பயன்படுத்தி இந்த ஒரு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் நல்லா க்ரோ ஆகிட்டீங்க அப்படின்னா எந்த ஒரு சுச்சுவேஷன் வந்தாலுமே நம்ம ஃபேஸ் பண்ணிடலாம். அடுத்து மகர ராசி தொடர்ந்து அதுக்கடுத்து kanni ராசி, thulaam ராசி அண்ட் simmam இந்த நாளுக்குமே நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதை பற்றியும் எல்லா ராசிக்கான gurupeyarchi பலன்களையும் ஒன்றா பார்க்கலாம். இப்போ வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye, take care.